வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து பெரிய நோய் வந்து எப்படி நம்மளை தாக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது சின்ன தேக்கம் சின்ன நோய், பெரிய தேக்கம் பெரிய நோய். தேக்கம் நோய் நீக்கம் மருத்துவம். தேங்கி கிடக்கிறத நோய்ங்க, அதை பத்துறத மருத்துவம். இதுதான் மருத்துவம். இப்போ மலச்சிக்கல் மூலத்தில் முடியும். வாதம், அதாவது வாயு தேக்கம் வாதத்தில் முடியும். கல்லீரல் தேக்கம் மஞ்சக்காமாலையில் முடியும். சளியின் தேக்கம் ஆஸ்துமாவில் முடியும். இப்படி இரத்த குழாய் தேக்கம் வந்தா அது இருதய அடைப்பு. இப்படி எங்க தேக்கம் வந்தாலும் சின்ன தேக்கம் வந்து சின்ன நோயா சொல்றோம். இப்போ மலச்சிக்கல் ஒரு ஆளுக்கு இருக்கு, அப்ப நம்ம நினைக்கிறோம் அவருக்கு மலச்சிக்கல் இருக்கியா அப்படின்னு. இல்லை, எனக்கு மலச்சிக்கல் இருந்தா மலச்சிக்கல் இருக்கு அப்படிங்க. அந்த மலச்சிக்கலை வளர விட்டா அது மூலமா மாறும். இப்போ மூலம் பெரிய நோயை வளர்க்கறது, அந்த சின்ன நோய் தான் பெரிய நோயா மாறுது. இப்போ சின்ன நோயாவே இருக்கும்போதே நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா பெரிய நோயா வராது. இப்போ வாய்வு தொல்லை, வாயு தேக்கம், அதுதான் வாத நீரா மாறுது. வாத நீர் பக்கவாதமா மாறுது. அப்போ வாயு தேக்கத்தை சரி பண்ணிக்கிட்டே வந்தா நம்ம வாதத்துக்கு ஆட்பட வேண்டிய அவசியம் இல்லை, வாதத்தை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வாயு அப்பப்போ களைச்சி விட்டா வாதம் வராது. இப்போ சளித்தொல்லை, சளித்தொல்லை ஆஸ்துமா, டிபி, காசம் இப்படி வருது. அப்ப சளித்தொல்லை இருக்கும் போதே அதை சரி பண்ணிக்கிட்டே இருந்தா அது ஆஸ்துமாவாவோ இல்லை காசமாவோ மாறாது. அப்போ மூச்சு இறைக்குது, நடக்க முடியல அப்படிங்கிற ரத்த குழாயில அடப்பு வந்து வருதுன்னா அந்த மாதிரி தொல்லை இருக்கும். அப்போ அது இருதய அடைப்பா வருது. கல்லீரல் ஒரு பிரச்சனை வருது, சரியா ஜீரணமாக மாட்டேங்கி, அல்சர் இருக்கு, ஜீரணமாக மாட்டேங்கி, இந்த மாதிரி கோளாறு இருக்கும்போது தனியாக தண்ணி குடிக்க மாட்டேங்கும், இந்த மாதிரி இருந்ததுன்னா அது மஞ்சக்காமாலையா, கல்லீரல் தேக்கம் மஞ்சக்காமாலையாகும். சரி, சிறுநீரகம் யூரின் மஞ்சளா போகுது, தடைப்பட்டு போகுது, இந்த மாதிரி இருக்கு, கடுத்துக்கிட்டு போகுது, இன்ஃபெக்ஷன் ஆகுது, யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகுது, இல்லை யூரின் போகிறது தடை பண்ணுது, யூரின் வரமாட்டேங்கி. அப்ப அப்படி இருக்கும்போதே நம்ம சரி பண்ணா ஓரளவுக்கு சிறுநீரக கோளாறுல தப்பிச்சுக்கலாம்.
சிறுநீரகம் போது அந்திம கால உறுப்பு. ஒரு எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூறு வயசுலாம் சிறுநீரக கோளாறு ஒரு மனுஷனுக்கு வரணும். அதான் நல்ல உடம்பு. அப்போ ஒரு ஆளுக்கு நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசுல வருதுன்னா அது வந்து தப்பான உங்களுடைய உணவு முறை, மருத்துவம், இதனால சிறுநீரகம் சீக்கிரமா எண்பது வயசு தொண்ணூறு வயசு வாழக்கூடிய சிறுநீரகம் ஐம்பது வயசு அறுபது வயசுல கெட்டு போகுது. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையா இருக்கும் போதே நம்ம உறுப்புகளை நம்ம சரி பண்ணிக்கிட்டே வந்தா பெரும் கொண்ட நோயை நம்ம சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாயு தேக்கம் வாதத்தில் முடியும், சளி தொல்லை ஆஸ்துமாவில் முடியும், வாயு தொல்லை வாதத்தில் முடியும், சிறுநீரக தொல்லை டயாலிசிஸ் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க டயாலிசிஸ். அப்போ கல்லீரல்ல இப்போ தேக்கம் வந்தா மஞ்சக்காமாலை. இப்படி சின்னதை பெருசா ஆக்கிறது நம்ம தான். சின்ன நோயா இருக்கும்போது நம்ம கண்டுபிடிச்சா சரி பண்ணிட்டோம் அப்படின்னா பெரிய நோயை நம்ம சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. சந்தோஷமா இருக்கலாம். நம் வாழ்க்கை நம் கையில். இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சு கூடிய மட்டுக்கும் அடுப்படி மருந்துகள், வீட்டு அஞ்சலைப்பெட்டி மருந்துகள்பாங்க, அடுப்படியில இருக்கக்கூடிய மருந்துகளை உணவுல பயன்படுத்துங்க. இயற்கை சார்ந்த மருந்துகளை பயன்படுத்துங்க. சளி பிடிச்சிருக்கு துளசி, கண்டங்கத்திரி, ஆடாதொரை, இல்லை உங்க நாட்டு மருந்து கடையில் வாங்கி சாப்பிடுங்க. மலச்சிக்கல் இருக்கு, கடுக்காயில லேகியம், கடுக்கா சூரணம் வாங்கி சாப்பிடுங்க. இருதய அடைப்பிற்கு செம் செம்பருத்தி பொடி வாங்கி சாப்பிடுங்க. இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் முதல்ல வந்து கைப்பக்குவம். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால நீங்க எதை பயன்படுத்துனீங்க, உங்க மூதாதையர்கள் எதை பயன்படுத்துனாங்க, அப்போ அந்த மாதிரி வழிமுறைக்கு வாங்க. அவசர காலத்துக்கு நம்ம ஆங்கில மருத்துவத்துக்கு போறோம், தப்பு கிடையாது. அப்போ நீங்க வந்து இந்த மாதிரி வாழ்க்கை முறையை நம்ம மாத்தணும். ஏன்னா நம்ம வர்ற சந்ததிகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். நம்ம நம்ம நம்மளோட போறது இல்லை. இப்போ நம்ம ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு எடுத்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போறோம், மாத்திரை வாங்குறோம், மெடிக்கலுக்கு போறோம், மாத்திரை வாங்குறோம் அப்படின்னா நம்ம அடுத்த சந்ததியை நம்ம கெடுக்கக்கூடாது. நம்ம மூதாதையர்கள் நூறு வருஷம் இருந்தவங்க, நூத்தி இருபது வருஷம் இருந்தவங்க, எண்பது வயசு ஆச்சு, அறுபது ஆச்சு. இப்போ அறுபது வயசு கடக்கிறது பெரிய பலாயிட்டு. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல நண்பர்கள் வட்டாரத்துல பார்த்தோம்னா நிறைய பேர் அறுபது வயசுல நடக்க முடியாம கஷ்டப்படுறாங்க.
எனக்கு அறுபத்தி நாலு வயசு ஆகுது. அப்போ இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் நம்ம நம்ம ஜெனரேஷன், அடுத்த நம்மளுடைய குழந்தைகள், பேரன் பேத்திகள், அவங்களுக்காவது நல்ல பாதையை காட்டணும்ல. இவ்வளவு காலம் வரைக்கும் வந்துட்டோம், இனிமேலாவது நம்ம தான் உடம்பு கெடுத்துட்டோம்னா நம்ம பிள்ளைகளுக்காவது அடுத்த ஜெனரேஷனுக்காவது இயற்கை வழி மருத்துவத்தை கற்றுக் கொடுங்க. நிறைய இருக்கு, நிறைய இருக்கும். நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நா நாற்பத்தெட்டு நோய் இருக்கிறதா அகத்தியர் எழுதியிருக்காரு. அவ்வளவுத்துக்கு மருந்து இருக்குன்னு தான் எழுதியிருக்காரு, மருந்து இல்லை அப்படின்னு சொல்லி எழுதலை. இப்ப எல்லாத்துக்கும் இயற்கை மருந்து கொடுத்துருக்கு. மனிதனை படைத்த இயற்கை மருந்தையும் கொடுத்துருக்கு. ஆனா நம்ம வந்து அதுக்கு நேரம் செலவழிக்க நமக்கு நேரம் இல்லை. ஹாஸ்பிட்டலில் போய் மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஒரு நாள் முழுக்கனாலும் காத்து கிடப்போம். ஆனா அந்த இயற்கை கொடுத்த மருந்துகளை நமக்கு படிக்கிறதுக்கு, அதை வாங்கி பயன்படுத்துறதுக்கு நமக்கு நேரம் இருக்காது. மாறணும். நம்ம மாறினாதான் நம்மளுடைய பின்னால வர்ற ஜெனரேஷன் ஒரு எண்பது வயசு வரைக்கும் அதை வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதை கற்றுக்கோங்க. நிறைய யூடியூப் சேனல்ல நிறைய இது நம்ம இதை போட்டிருக்கேன், பாருங்க. தெரியலையா அப்படின்னா சந்தேகம் இருந்தால் ஃபோன் அடிச்சு கேளுங்க. இல்லை பக்கத்துல உள்ள உங்க பக்கத்துல உள்ள இயற்கை சார்ந்த மருத்துவர்களை போய் பாருங்க. ஆமா, கூடிய மட்டுக்கும் இயற்கை சார்ந்த வாழ்க்கையை வாழ பாருங்க, மருந்துகளை எடுக்க பாருங்க. புரிந்தால் சரி, நம் ஆரோக்கியம் நம் கையில். மேலும் ஒரு நல்ல பயிர். நன்றி, வணக்கம்.